இந்த யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இடையில பார்த்தா ஒருத்தன் கொலை பண்ணிருப்பான், எப்படிடா கொலை பண்ணேன்னு கேட்டா நான் வந்து யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டேன், அதாவது யூடியூப்ல வர்ற அந்த சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்து கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் துப்பாக்கி வச்சு ஒருத்தன் கொலை பண்ணிருக்கான், துப்பாக்கி உனக்கு ஏதுடா அப்படின்னு கேட்டா நானே சொந்தமா தயாரிச்சேன், யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டேன். RDX வெடிகுண்டு ஒருத்தன் வெடிச்சிருக்கான், அது எங்கன்னு கேட்டா நான் யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு. அதாவது நல்ல விஷயத்துக்கு யூடியூப் நம்ம பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தலாங்கிறது நிறைய உதாரணம். அது யூடியூப் மட்டும் கிடையாது, எல்லாத்துலயுமே அந்த உதாரணம் இருக்குது. இப்ப நம்ம இன்னைக்கு என்ன பேச வரோம் அப்படின்னா, இந்த யூடியூப்பை வச்சுட்டு சில கேடுகெட்ட கேவலமான பிறவிகள் என்னென்ன கன்றாவியான விஷயங்களை பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம தொடர்ச்சியா நம்ம சேனல்ல சர்மிளா மேடம் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதன் தொடர்ச்சியா தான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா இளவரசன் காயத்ரி, அதாவது இள காயு, அவங்களோட யூடியூப் சேனல் பேரு இள காயு, ஓகேவா? அந்த யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா நீங்க பார்த்து வர பாத்தீங்கன்னா ஒரு கப்புள்ஸ், அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த கப்புள்ஸ் வந்து ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு நினைச்சிட்டு மக்கள் அவங்களை வந்து ஃபாலோ பண்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்றாங்க.